TVN நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாவில் பெருமளவு பேசக்கூடியது வந்து இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, சரிங்களா? ஆங்கில புத்தாண்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் பாரம்பரிய ஜோதிடனால எங்களுக்கு வந்து இந்த நம்மளுக்கு வந்து ஆங்கில புத்தாண்டுக்கு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து பலன் சொல்லுங்கள் இந்த ராசிகளுக்கு. ஆனால் என்னுடைய கருத்து பார்த்தீங்கன்னாக்கா 2025 வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல இயற்கை சீற்றங்கள் கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இயற்கை சீற்றங்கள் வந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்னுடைய மெயின் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னாக்கா சனி ராகு. இந்த சனி ராகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு பெருமை ஒரு இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி சொல்கிறோம்னாக்கா கூட்டு மரணங்கள் அதிகரிக்கும், உலகப்போர், ஒரு கொரோனா போன்ற வைரஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கு நம்ம எல்லாருமே கால பைரவர் வழிபாடு பண்ணணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து சனி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பயப்படுறாங்க. எனக்கு ஏழரை சனி, அட்டமத்த சனி, கண்டக சனி, எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சு, எனக்கு சனி தசை நடக்குதுன்னு. ஆனால் பாரம்பரியத்தில் அப்படி கிடையாது. சனி அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து எளிமையாக வாழணும், காலம் பணிந்து வாழணும். சனிக்கு வந்து ஆடம்பரம் பிடிக்காது. சனிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு சிம்பிளாக இருக்கிறீங்க, எந்த அளவுக்கு எளிமையாக இருக்கிறீங்க, இதுதான் சனிக்கு வந்து பிடிக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு சனி பகவானுக்கு வந்து நான் வந்து நல்லெண்ணெய் தீபம் போடுறேன், நான் எனக்கு சரியாக போயிடுச்சு அப்படி கிடையாது. சனி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் வீட்டுக்கு அன்றாட வரங்க குப்பை இந்த சேகரிப்பாங்க, இந்த தூய்மை பணியாளர்கள், அவங்க தான் சனி காரகம். அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. வீடு தேடி குப்பை கேட்பாங்க இந்த வீட்டில் வந்து அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்சது நீங்கள் சாப்பாடு கொடுங்க, டிஃபன் கொடுங்க. அவங்க எப்பவுமே வெறுங்கையில் அனுப்பாதீங்க. உங்களால் முடிஞ்சது 10 20 கொடுங்க. இரண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த செருப்பு தைக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னாக்கா தொழு நோயாளி, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ஊனமுற்றோர்கள், அப்புறமா திருநங்கை, விதவை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சனி கிரகங்களுடைய நம்மளுக்கு குடிக்கும். அப்போ வந்து சனியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலணி, நம்ம செருப்பு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா செருப்பு நாய் தூக்கி போயிடுச்சு, அதை நீங்கள் போயிட்டு தயவுசெய்து அந்த நாயை துரத்திட்டு போயிட்டு கூட்டது உங்கள் கர்மா போகுதுன்னு எடுத்துங்க. செருப்பு வாங்கும்போது ஒவ்வொரு முறையும் பாருங்கள், செருப்பு நம்ம வந்து நம்ம ரேட் வந்து இப்போ 300 ரூபான்னு சொல்லுவாங்க. ஒரு 250 ரூபாய்க்கு கொடுங்களேன், 200 ரூபாய்க்கு கொடுங்களேன், தயவுசெய்து கேட்காதீங்க. அது முழுக்க முழுக்க கர்மா சம்மந்தப்பட்டது. அதாவது 6 மாதத்துக்கு ஒரு முறை செருப்பு வந்து நீங்கள் மாற்றுறது ரொம்ப விசேஷம். அதே போல் இப்போ இருக்கிற காலகட்டங்கள் 2025 to 2027 இந்த சனி ராகு அப்படின்னு பார்க்கும்போது சுய ஜாதகத்தில் போய் பாருங்கள். சனி ராகு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமாக சுடுகாட்டுக்கு போங்க. என்னடா இந்த ஜோசியர் சுடுகாட்டுக்கு போகிறாங்கன்னு, நம்ம கர்ம ஜாதகம் கர்மத்தோடு தான் போய் ஒட்டி போகணும். வாய்ப்பு கிடைக்கிறவங்க இந்த சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியான்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு வந்து உதவி பண்ணுங்க. எந்தெந்த சுடுகாட்டில் கால பைரவர் இருப்பாங்க அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்சி ஓயாமரி சுடுகாடு இங்கே போயிட்டு கால பைரவரை போயிட்டு வணங்கிட்டு வாங்க, ரொம்பவே நல்லது நடக்கும். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு இயன்றதை செய்வோம். இல்லாதவர்களுக்கு நன்றி முடிச்சோன்னே நன்றி, வணக்கம்.